الله أكبر الله أكبر لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم وذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحانك لا علم لنا இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் ஹலீமுல் ஹக்கீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி வ யஃப்கஹு கௌலி. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏகனாகிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றாத பெருங்கருணை இம்மையிலும் மறுமையிலும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்மா உரையினை துவங்குகின்றேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவிலே அறிந்து கொள்ள வேண்டும், அதன்படி இந்த உலக வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாமெல்லாம் இந்த ஜும்மாவில் பெரும் திரளாக குழுமி இருக்கின்றோம். இந்த ஜும்மாவில் பதிய இருக்கின்ற செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தின் பார்வையில் இளைய சமுதாயம். இஸ்லாம் எப்படியெல்லாம் இளைய சமுதாயத்தை வழிநடத்துகிறது, இளைய சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எப்படி ஒரு தெல்ல தெளிவான ஒரு பாதையை காட்டுகிறது. வெறுமனே அது இளைஞர்களுக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நேர்வழியை காட்டக்கூடிய மகத்துவமிக்க இறைவனால் அருளப்பட்ட மார்க்கமாகவும் இருக்கிறது. எல்லா தரப்புகளை பற்றியும் இஸ்லாம் பேசுகிறது. அதில் குறிப்பாக இளைய சமுதாயத்தை பற்றி அதிகம் அதிகம் திருமறை குரானிலே பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனின் எண்ண ஓட்டங்களும் சரிதான், அவனுடைய உடல் இயல்புகளும் உடல் ஆரோக்கியமும் எல்லாமே ஒருமித்து இருக்கின்ற ஒரு கால பருவம் இளமை பருவம். பெரிய அளவில் அவனுக்கு சிந்தனை இருக்காது, ஆனால் செயல்பாட்டிலே முன்னணியிலே இருப்பான். பெரிய அளவிற்கு ஒரு ஒரு விஷயத்தை பற்றிய புரிதல் இருக்காது, ஆனால் அதை செய்வதற்காக முன்னணியிலே அவன் வந்து நிற்பான். ஏன் இப்படி செய்கிறான்? அந்த பருவம் அதைத்தான் சொல்லும். யார் வழி நடத்துகிறார்களோ அந்த வழிபாட்டிலே அந்த வழித்தடத்திலே செல்லக்கூடிய ஒரு பருவமாக இருக்கும். ரொம்ப ஆய்வு செய்து இது இது சரி இது தவறு என்றெல்லாம் முழுவதுமாக புரிந்து செல்லக்கூடிய நிலையில் அவனுடைய சிந்தனை இருக்காது. யார் அவர்களை கவர்கிறார்களோ, யார் அவர்களுக்கு வேண்டிய விஷயத்தை அலங்காரமாக செய்கிறார்களோ அவர்களை நோக்கி இளமை சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் படையெடுப்பதை பார்க்கிறோம்.
ஆனால் இஸ்லாம் பேசுகின்ற இளைய சமுதாயம் எப்படி இருந்தது? அவர்களை சரியான வழியில் இம்மையிலையும் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வசதிகளையும் வாழ்க்கையினுடைய சிறப்புகளையும் அவர்கள் அடைவதற்கான எல்லா வழிமுறையும் காட்டியது. மறுமையிலும் அவர்களை வெற்றி பெற்றவர்களாக இஸ்லாம் அவர்களை மாற்றிவிட்டது. அதற்கு நிறைய உதாரணங்களை நாம் சொல்லலாம். திருமறை குரானிலே ஃபிரௌனுடைய வரலாறையும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறையும் அல்லாஹ் பேசுகிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். வெறுமனே ஏகத்துவத்தை மட்டும் எடுத்து வைக்கவில்லை, அவர்கள் பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாந்திரீகத்திலேயே சூனியத்திலேயே மூழ்கி கிடந்த அந்த மக்களிடத்திலே இது எல்லாம் பொய், அல்லாஹ்வின் மார்க்கம்தான் மெய் என்ற செய்தியை சொல்வதற்கும், அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் என்று அந்த மக்களுக்கு எடுத்துரைப்பதற்கும், இதோ இந்த ஃபிரௌன் உங்களுக்கு இறைவன் அல்ல என்ற செய்தியை பகிரங்கமாக வெளிப்படுத்துவதற்கும் பல்வேறு அத்தாட்சிகளை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தான். அதையெல்லாம் பல்வேறு பயான்களில் நாம் அறிந்திருப்போம். அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட பல்வேறு முயற்சிகளால் பல்வேறு காலகட்டத்தில் தொடர்ந்து சொல்லப்பட்டு அந்த மக்களிடத்திலே திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது. பனு இஸ்ரேல் மக்களிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெகு காலத்திற்கு அப்புறம் தூதராக அனுப்பப்படுகிறார்கள். அந்த மக்கள் என்ன நிலையில் இருந்தால் சொன்னா, சரியான உணவு கிடைக்காது, சரியான இருப்பிடம் கிடையாது, சரியான வாழ்விடம் கிடையாது, சரியான வேலை கிடையாது. மூன்றாம் தரம் நான்காம் தரம் குடிமக்களாக அவர்கள் நடத்தப்பட்டார்கள். ஃபிரௌன் என்ன செய்தான்? அந்த மக்களை பல கூறுகளாக பிரித்து போட்டான். ஒரே சமுதாயமா இருந்தவர்களை அவனே டிவைட் பண்றான். எதற்கு டிவைட் பண்றானா, ஒரு கூட்டத்தை பலவீனமாக்கி அந்த கூட்டத்தை அடிமைப்படுத்தி அவர்கள் மூலம் தன்னுடைய ஆட்சியை நிறுவிக் கொள்வதற்கு. இந்த ஃபிரௌனுடைய பார்முலா தான் இன்னைக்கு பல்வேறு அரசாங்கங்கள் இருக்கின்றன. அரசு இயந்திரங்களை, அரசாங்கங்களை கட்டமைப்பவர்கள், அரசை வழிநடத்த வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சியை இன்றும் செய்வதை பார்க்கிறோமா இல்லையா? இது யார் இந்த பார்முலா கத்துக் கொடுத்ததுன்னா ஃபிரௌன் தான் இந்த பார்முலா கத்துக் கொடுத்தது. அப்ப அப்படியெல்லாம் இந்த மக்களை பிரித்து அவன் சூழ்ச்சி செய்து வைத்திருந்தான். அந்த அடிமைப்பட்ட மக்களிடத்திலே போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க.
இப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேண்டாமா, உங்களுக்கு ஒரு விடியல் வேண்டாமா என்றெல்லாம் பேசுகிறார்கள். உண்மையில் விடியல் சொல்ல விடியலை பற்றி பேசினார்கள். அப்படி சொல்லப்பட்ட அந்த சமுதாயம் எப்படி வந்திருக்கணும்? ஏற்கனவே அவர்கள் உள்ள ஆண் மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், பெண் மக்கள் உயிரோடு விட்டு விடப்படுகிறார்கள். அப்ப அந்த சமுதாயம் எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்திருக்கும். அப்ப அந்த இடத்துல தௌஹீது சொல்லப்பட்டால், ஏகத்துவம் சொல்லப்பட்டால் அந்த மக்கள் சார சேவையாக இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்க வேண்டும். ஆனால் உண்மை நடந்தது என்ன தெரியுங்களா? அந்த மக்களில் பெரும்பான்மையான பேர் இஸ்லாத்தை தழுவவில்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களிடத்திலே கொண்டு போய் இந்த செய்தி வைக்கப்படுகிறது. ஆனாலும் அந்த மக்கள் இல்லை. காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே பேசுறான், ஃபமா ஆமனு மூசா இலா துர்ரியத்தி மின் கௌமி. மூசா அந்த மக்களிடத்திலே ஈமான் கொள்ளுமாறு சொல்லப்பட்ட பொழுது அலா ஹௌஃபு மின் ஃபிரௌன வ மாலாயிகும். இந்த ஃபிரௌன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஃபிரௌனை பத்தி அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறான். அவன் எப்படி பட்டிக்கிட்டானா, எப்படிப்பட்டவன்னா, ஐ எப்தி அன்னக்கும் ஃப இன்ன ஃபிரௌன அலைன் ஃபில் அருளி, அந்த பூமியில் அழிச்சாட்டியம் செய்வனாகவும், வ இன்னகுல் அமினல் முஃப்ரிதீன், அந்த பூமியில மக்களை வந்து துன்பப்படுத்துபவனாகவும் ஒட்டுமொத்த ஊரையும் மிரட்டி வைத்திருந்தான். அந்த ஊரில் உள்ள ஃபிரௌனும் பிரமுகரும் சேர்ந்து அந்த மக்களை என்ன பண்றாங்க, மிரட்டி வச்சிருந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இவர்கள் துன்பத்திற்கு நாம் ஆளாகி விடுமோ என்று அந்த மக்கள் பயந்தார்கள். ஏன்னா அல்லாஹ் உள்ளத்தை அறிந்தவன். அவன் வெளிப்படையா சொல்லல, உள்ளத்தை உள்ளத அல்லாஹ் பேசுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இப்படியெல்லாம் அந்த ஃபிரௌன் அந்த மக்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருந்தான். ஆனால் சில பேர் ஈமான் கொண்டார்கள். அவர்கள் யார் தெரியுமா? அந்த கௌமில் உள்ள மூசாவினுடைய சமுதாயத்தில் உள்ள சில இளைஞர்களை தவிர. இவ்வளவு பிரச்சனை, ஒட்டுமொத்த மக்களும் அல்ல, இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய பிரச்சாரம், ஆனால் சில இளைஞர்கள் வந்தார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். அப்ப அந்த இளைஞர்களுடைய இறுதி அந்த ஈமான் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதனுடைய உறுதி எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த செய்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்து ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கு பாடம் நடத்துகிறான். நீங்களும் மூசாவுடைய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் போல மாறக்கூடாதா? தௌஹீதின் பக்கம் உங்களுடைய தடங்களை பதிக்க கூடாதா? ஆனால் உண்மையில் என்ன? தௌஹீதை நோக்கி அழைத்தால் பெரும்பான்மையான இளைஞர்களிலே என்ன இருக்கிறது? இதை நாங்கள் கடைபிடித்தால் இந்த உலகத்தில் நாங்கள் என்னுடைய இன்பங்களை அனுபவிக்க முடியாது, எங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் வாழ முடியாது, எங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் உடை உடுத்த முடியாது, எங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் உணவு அருந்த முடியாது.
ஹராமாக்கிய விஷயங்கள் எல்லாம் எங்களால் செய்ய முடியாது. ஏன்? அவர்களுக்கு மண்டையிலே ஏற்றப்பட்டிருக்கிறது, மூளையிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிந்தனையிலே அவர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? எதையெல்லாம் ஹராமோ அதெல்லாம் இன்பம் என்று சொல்லப்படுகிறது. நீங்க அதான பாக்குறோம், எதெல்லாம் ஹராமோ ரசூல்லா முடிவெட்ட சொல்றாங்க, முடியை கத்தரித்து வைத்துக் கொள்ளுங்கள், நல்லபடியா முடிவெட்டி வச்சுக்கோங்க. ஆனால் இஸ்லாமிய இளைஞர்கள் மட்டுமல்ல, பெரும்பான்மையான இளைஞர்கள் என்ன ஹேர் ஸ்டைல செஞ்சுக்கிறான், அத்தனையும் அவ்வளவு அபத்தமாக இருக்கிறது. ஒரு சிறுவனை ரசூலா பாக்குறாங்க, ஒரு பக்கம் சரைச்சு ஒரு பக்கம் முடி வச்சிட்டு வரான். ரசூலா தலையை பிடிச்சி, என்னப்பா இப்படியா முடி வெட்டுவ, ஒண்ணு எடுத்தா மொத்தமா எடு, மொட்டையை அடிச்சுக்கோ, இல்ல முடிய வெட்டினா அழகான முறையில வெட்டி வச்சுக்கோ. ஆனா இன்னைக்கு அதுவே டிசைனா கொண்டு வந்துட்டான். இன்னைக்கு அதுவே என்ன பண்ணிட்டான், டிசைனா கொண்டு வந்து முடியல, அதுதான் ஃபேஷன், நாகரிகம் என்று சொல்கிறான். அப்படி முடிய வச்சுக் கொள்வதும் சரியாக முடி வெட்டிட்டு போறவன் வந்து நாகரிகம் கிடையாதான். ஒழுங்கா முடி வெட்டாம பாதி முடிய வலிச்சுக்கிட்டு பாதி முடிய வச்சு அதுக்கு கலரை பூசி, இல்ல கொஞ்சோண்டு பின்னாடி கொஞ்சம் முடிய வச்சுட்டு முழு முடியை எடுத்து இப்படி அலங்கோலம் பண்ணுவதை நாகரிகம் என்று காட்டுகிறான். ஹராம நாகரிகம் காட்டுறான்னா எல்லா இளைஞர்களும் படையெடுக்கிறான். ஏன்னா இப்படி செய்யற, எங்களுடைய ஹீரோ இப்படிதான் இருக்கிறாரு, எங்களுடைய கதாநாயகர் இதை தான் எங்க சொல்லிக் கொடுக்கிறாரு. இப்ப இளைய சமுதாயம் கவர்ந்து இழுக்கப்படுகிறது. எதனால்? சினிமாவின்பால் கவர்ந்து இழுக்கப்படுகிறது. சினிமா கூத்தாடிகள் பின்னால் போ படையெடுக்கிறானா இல்லையா? என்னன்னே தெரியாது, ஏதுன்னு தெரியாது, உங்க கொள்கை என்னப்பா தெரியாது, கோட்பாடு என்ன தெரியாது. என்ன தெரியும்? அந்த சினிமா கூத்தாடியின் பெயர் மட்டும் தெரியும். எங்க கூப்பிட்டாலும் போவோம், இருநூறு கிலோமீட்டர் கூப்பிட்டாலும் போவோம், முன்னூறு கிலோமீட்டர் கூப்பிட்டாலும் போவோம், என்ன பேசினாலும் கை தட்டுவோம், என்ன பேசினாலும் சிந்திக்க மாட்டோம். அப்படியான சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதில் இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதான் தேவை. அவனும் சேர்ந்து கத்துறான். உலகத்துக்கே வழிகாட்டிய உத்தம தலைவரை தலைவராக கொண்ட இஸ்லாமிய இளைஞர் சமுதாயம் அறிவு என்றால் என்னென்று தெரியாது, உலகத்துல மக்களுடைய தேவை என்னன்னா என்னன்னு தெரியாது. சினிமாவில் நடிப்பவன் பின்னால் கூட்டம் கூட்டமாக போகிறான் என்று சொன்னால், அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த இளைஞர்கள் எப்படி இருந்தார்கள்? இந்த இளைஞர்களுடைய நிலை என்ன? மிகைத்து பேசவில்லை. இதுதான் இன்றைய சமூகத்தினுடைய நிலையாக இருக்கிறது. ஒரு கூட்டம் எப்படி போகுது, இன்னொரு கூட்டம் நாங்களாம் அறிவில் சிறந்தவர்கள் எப்படிப்பா இன இன இனத்தினுடைய பெருமை பேசிக்கொண்டு நாமெல்லாம் என்ன தெரியுமா, நாங்கள்லாம் தமிழ் இனம், ஆக சிறந்த இனம் நாங்கள் தான், எனவே எங்களுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை. நாலு வார்த்தை அதே அடைமொழியில எதிர்மொழியாக தமிழில் பேசிவிட்டால் அவன் பக்கம் மக்கள் இளைஞர்கள் கூட்டம் திரளுகிறது. அவன் சொல்றதுதான் கதை, அவன் பேசுறதுதான் சத்தியம். அதை சிந்திக்கின்ற கூட்டமாக இளைஞர் கூட்டம் இருக்கிறதா? என்ன சொல்றானோ அதை வெள்ளை காக்கா பறக்குது என்று சொன்னாலும் அதை நம்பக்கூடிய நிலையில இருக்கிறார்கள்.
ஏன்? அவர்கள் மீது கொண்ட மோகம், இனப்பற்றை ஊட்டுகின்ற இளைய சமுதாயம் இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவன் சொல்றான், நீ இஸ்லாத்தை விற்று, நீ உன்னுடைய இறைவனை விற்று, உன்னுடைய மார்க்கத்தை விற்று, நாமெல்லாம் ஒன்று. எப்படி ஒன்று? இனத்தால் ஒன்று. இஸ்லாம் அப்படி சொல்கிறதா? ஒட்டுமொத்த மனித குலத்தையும் ஒன்றுபடுத்துகிறது இஸ்லாம். தமிழ் பேசுபவன், ஆங்கிலம் பேசுபவன், மலையாளம் பேசுபவன் என்று பிரித்து காட்டுகிறதா? ஆனால் சில பேர் கூப்பிடுகிறார்கள், வாருங்கள் நாமெல்லாம் மொழியால் ஒன்றுபடுவோம்னா அதை இஸ்லாமிய இளைஞர்கள் போய் நிற்கிறான், இஸ்லாமிய இளைஞர்கள் போய் நிற்கிறார்கள். ஹிஜாபை அணிந்து கொண்டு இப்படி பேசுகின்றவர்கள் பின்னால் இஸ்லாமிய இளைஞர்கள் போய் நிற்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைக்கு இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றக்கூடிய தன்மையும் இவர்களுக்கெல்லாம் சரியான நேர்வழியை காட்டக்கூடிய சத்தியமும் திருமறை குரானிலே இல்லையா? குகையிலே தஞ்சம் புகுந்த இளைஞர்களை பற்றி திருமறை குரான் பேசுகிறது. அவர்களுடைய நிலை எப்படி? அந்த ஊர்ல உள்ள அரசனுக்கு எதிராக பேசுறாங்க. கிட்டத்தட்ட புரோன் மாரி உள்ள அரசன் தான் அவன். புரோனுக்கு அப்பால் புரோன் போல உள்ள அரசன் அவன். அவன்கிட்ட போய் பேசுறாங்க, நீ இறைவன் இல்லப்பா. இந்த அரசர்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா மக்களை கண்ட்ரோல் இருக்கிறதுக்கு இறைவன் ஒரு ஆள்லாம் கேட்காத, நான் தான் உன் இறைவன், இப்படி சொல்லி கொண்டிருந்த காலம். அப்ப அவன் முன்னாடியே நின்று எடுத்து பேசுறாங்க, நீ இறைவன் இல்லப்பா, உன்னையும் என்னையும் வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த ஓர் இறைவன் தான் எங்களுக்கு இறைவன். அப்ப அவன் மரண தண்டனை விதிக்கிறான், ஊரிலே வாழ முடியாது என்கிறான். அந்த இளைஞர்கள் அங்கிருந்து குகையிலே போய் தஞ்சம் போகிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பேசுகிறார். அவர்கள் இளைஞர்கள் ஏன் போனாங்க? வாழ்வதற்கு வழி இல்லை, உணவு இல்லை, நாட்டில் இருக்க முடியாத சூழ்நிலை, எல்லா நிலையும் அவங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு காரணம், ஏகத்துவம் அவங்களிடத்திலே இருந்தது. ஏகத்துவத்திற்காக அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, வேறு யாருக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று சொன்னதற்காக அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள், குகையிலே போய் தஞ்சம் புகுந்தார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான், உலக அதிசயத்தை நிகழ்த்தினான். உலகத்தில் இதுவரைக்கும் நடக்காத ஒரு அதிசயத்தை அவர்கள் வாழ்க்கையில நிகழ்த்தினான். தூங்க வைத்தான், தூங்க வைத்தான். ஒரு ஆண்டு அல்ல, இரு ஆண்டு அல்ல, முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள், முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் அல்லாஹ் அவர்களை தூங்க வைத்தான். எந்த களைப்பும் இல்லை. பத்து நாள் இருபது நாள் ஒருத்தர் பெட்டில படுத்த இடத்திலே படுத்திருந்தா முதுகெல்லாம் புண்ணாகி விடுகிறது. பாக்குறோமா இல்லையா? ஒரு பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் ஒரு தொடர்ந்து பாப்பா எந்த வேலையும் செய்யாம பெட்ல இருந்தான்னு வச்சுங்களேன், நீங்க பஞ்சுமத்துல போட்டு வச்சாலும் சரி முதுகே புண்ணாகி. பாக்குறோமா இல்லையா? முன்னூறு ஆண்டுகள் படுத்து கிடந்தார்கள், அவர்கள் முதுகு புண்ணாகவில்லை. முன்னூறு ஆண்டுகள் சாப்பிடாம கிடந்தார்கள், அவர்கள் சதையெல்லாம் அப்படியே உருகி போய்விடவில்லை. முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் உண்மையிலே கழிந்தது.
சத்தியமாக கலைந்தது. ஏன்னா அவர்கள் சில வெள்ளிக்காசுகள் புறப்படுகிறார்கள், அதை பார்க்கின்ற மக்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க, இது முன்னூத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காசாச்சே. அல்ல அதையும் குர்ஆன்ல சொல்றான். இப்ப அதிசயமாக அவர்களை தூங்க வைத்தான். அந்த வரலாறு ஏன் சொல்றான்? அந்த வரலாறு ஏன் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான்? எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் ஏகத்துவத்திலே நிற்கின்ற இளைஞர்களாக இருங்கள். ஏகத்துவத்தின் பக்கம் நீங்கள் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் உங்களை எல்லா சூழ்நிலையும் காப்பாற்றக்கூடியவனாக இருப்பான். அது நம்முடைய இளைஞர்களுக்கு கருத்தப்படுகிறதா? நம்முடைய மக்களுக்கு அது சொல்லப்படுகிறதா? அதிகமான விஷயங்கள்ல, தேவையில்லாத விஷயங்கள்ல இன்னைக்கு இளைஞர்கள் மூளை செலவு செய்யப்படுறாங்க. சமுதாயத்துக்கு உதவுகின்ற இளைஞர்கள் சொற்பமாகிவிட்டார்கள். மார்க்கத்தை பேணக்கூடிய இளைஞர்கள் சொற்பமாகிவிட்டார்கள். அதில் நம்முடைய குடும்பத்திலும் இருப்பார்கள், நம்முடைய சகோதரர் குடும்பத்திலும் இருப்பார்கள், நம்முடைய உற்றார் உறவினர் குடும்பத்திலும் இருப்பார்கள். நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் சரியா இல்லை, ஒரு மோசமான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மார்க்கம் சொல்லப்படவில்லை என்றால், மார்க்கத்தின்படி அவர்களை வார்த்தெடுக்கப்படவில்லை என்றால், அவர்கள் வளர்ந்து பெரியதாகி இந்த சமுதாயத்தை நிலைநிறுத்துகின்ற பொழுது இந்த சமுதாயத்தை கேலி கூத்து உள்ள சமுதாயமாக, கேட்பாரற்ற சமுதாயமாக உருவாக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறார்கள், திட்டமிடுகிறார்கள். குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்களுக்கு எதிராக திட்டமிட்டு அவர்கள் தேவையில்லாத வழியிலே பயன்படுத்தப்படுகிறார்கள். போதை வஸ்துக்கள் எல்லாம் அவர்களை நோக்கி வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ரொம்ப இலகுவாக அவர்களிடத்திலே பணத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏன்? தன்னுடைய ஒரு குடும்பத்தின் வறுமை போக வேண்டும் என்பதற்காக அவருடைய தகப்பனார் வெளிநாட்டிலே இருக்கிறார் என்று சொன்னால், வறுமை ஒழிப்பதற்காக அவர் சென்ற அந்த பொருளாதாரத்தை எல்லாம் தேவையில்லாத வழியில் செலவு செய்வதை பார்க்கிறோம். நாம என்ன பண்றோம்? கண்டும் காணாமல் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். பரவாயில்ல சரியாயிடும், பரவாயில்ல சரியாயிடும்னா இது கேன்சர் போல வளர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏன் ஒரு ஜும்மாவில இந்த தலைப்பை ஏன் எடுத்து பேசுறோம்? இதனுடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து சொன்னா அது யாரை பாதிக்கும்னா ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கும். இஸ்லாமிய இளைஞர்கள் இல்ல, இஸ்லாமிய இளைஞர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், ட்விட்டர் போன்ற தளங்களில் எல்லாம் எந்த ஒரு மார்க்க பேருதலும் இல்லாமல், எந்த ஒரு மார்க்க அடையாளமும் இல்லாமல் சகஜமாக எல்லோரிடத்திலும் பேசக்கூடிய நிலையை அவருடைய கல்வி அறிவு அவர்கள் கொடுக்கிறத பார்க்கிறோம். கல்வி அறிவை நல்ல விதத்திற்கு பயன்படுத்துவதற்கு நம்ம என்ன பண்றோம்? பல ஆயிரம் ரூபாயை செலவு பண்றோம், பஸ்ஸுக்கு காசு கட்டுறோம், ஃபீஸ் கட்டுறோம், தினைக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கிறோம். ஆனா அந்த அந்த கல்வி அறிவை கொண்டு இஸ்லாம் தெரியாத இளைஞர்கள் என்ன பண்றாங்க? தங்களை வேறு வேறு ஊடக தளத்திலே தேவையில்லாத செய்திகளை பதிவு செய்யறதை பார்க்கிறோம். யாருக்கு தெரிய போகுது? எப்படி தெரிய போகுது? ஆனால் பெரும்பான்மையான இளைஞர்கள் இந்த மார்க்கத்திலிருந்து விலகி, இளைஞர்கள் மட்டும் இல்ல, இளைஞர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள், பெண்கள்.
ஏன் அப்படி குறிவைக்கப்படுறாங்கன்னா, ஒரு சமூகத்தினுடைய இளைஞர்களும் இளைஞிகளும் அந்த மார்க்கத்திலிருந்து அவங்க பிறந்து விட்டால் ஒரு மோசமாக சைத்தானிய சமூகத்தை ஈஸியாக உருவாக்கி விடலாம். எங்கும் நியாயம் இருக்காது, நேர்மை இருக்காது, நீதி இருக்காது, யாரிடத்திலும் டிசிப்ளின் இருக்காது. இப்படியான நிலையை நோக்கி இஸ்லாமிய சமூகம் சென்று கொண்டிருக்கிற போது இதனுடைய வாரை, இதனுடைய பிடியை நிறுத்துவதாக இஸ்லாம் மட்டுமே இருக்கிறது. இப்ப நாம் நம்முடைய கடமை, நம்முடைய இளைஞர்களுக்கு நாம் நம்முடைய மார்க்கத்தை கடத்த வேண்டும். அவர்களை வழிநடத்துகின்ற இடத்திலே அல்லாஹ் அவருடைய பெற்றோர்களை வைத்திருக்கிறார். அவர்களை வழிநடத்த வேண்டிய இடத்திலே அந்த ஊரில் உள்ள பெரியவர்களை வைத்திருக்கிறான். இப்ப நாமெல்லாம் என்ன பண்றோம்? யாருக்கு என்ன நடந்தா எனக்கு என்னப்பா, இதை பத்தி எனக்கு என்ன கவலை, நாளைய சமுதாயம் எப்படிதான் எனக்கு இல்லை. நாளை சமுதாயம் இப்படியே போய் கொண்டிருந்தால், இஸ்லாத்தின் பார்வையில உள்ள இளைஞர்கள் இல்லாமல் போய்விட்டால் இஸ்லாம் நாளைக்கு வளர்வது என்பது பெரிய எட்டாக்கனியாக மாறிவிடும். நாம் விளங்க வேண்டும், இஸ்லாத்தின் பார்வையில் இளைஞர்களை வார்த்தெடுக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. அதில் நாம் என்ன செய்கிறோம், நம்மால் என்ன செய்ய முடியும், நம்மால் எப்படி இந்த இளைஞர்களை மீட்டெடுக்க முடியும் என்று ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளாக சிந்தித்தால் நாளைய இளைய சமுதாயத்தை ஒரு நல்ல சமுதாயம், எப்படி மூசாவுடைய அந்த ஃபிரௌன்ல ஃபிரௌனை எதிர்த்து நின்ற அந்த இளைஞர்களை போல, அநியாயக்கார அரசனை எதிர்த்து குகையிலே தஞ்சமடைந்த இளைஞர்கள் போல, எத்தனையோ இளைஞர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், அந்த இளைஞர்கள் போல இளைஞர்களை நாம் உருவாக்கினால்தான் எதிர்கால தலைமுறையை நாம் சிறந்த சமுதாயமாக உருவாக்க முடியும். அதற்கான எல்லா பிரார்த்தனைகளையும் நம்மால் முடிந்த எல்லா வடிவங்களையும் மேற்கொள்ள வேண்டும், அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கூறி என் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாம் என்ற இந்த தூய மார்க்கம் பல்வேறு சகாபாக்களுடைய உயிர் தியாகத்தினாலும் அவர்கள் சிந்திய இரத்தத்தினாலும் இன்று நம் கைகளிலே மிகப்பெரிய பொக்கிஷமாக வந்து அடைந்திருக்கிறது. எப்படி சகாபாக்கள் இந்த மார்க்கத்தை மேலோங்குவதற்காக அவர்களை தொடர்ந்து தாபியன்கள், தபா தாபியன்கள் இந்த மார்க்கத்தை வளர்த்தெடுப்பதற்காக எப்படியெல்லாம் முயற்சி செய்தார்களோ அந்த முயற்சியில் கொஞ்சமாவது நாம் செய்தாக வேண்டும். அல்லாஹ் எல்லாவற்றையும் கணக்கெடுப்பவன், அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்ப்பவன். மார்க்கத்திற்காக உழைத்து ஓடாய் போனவர்களையும் சொர்க்கத்திலே அமர்த்திவிட்டு மார்க்கத்திற்காக எந்த பணியும் செய்யாத மக்களையும் சொர்க்கத்தில் அமர்த்துவது என்பது நீதி ஆகாது என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறார். அம் ஹசிபத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா ஃபலம்மா யஹ்திக்கும் மஸலுல்லதீன ஹலௌ மின் கப்லிக்கும்.
நீங்கள் எளிதாக சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? உங்களுக்கு முந்தைய சமுதாயம் இந்த மார்க்கத்தை வார்த்தெடுப்பதற்காக, இதை நிலைநிறுத்துவதற்காக, இதை உயர்த்துவதற்காக பட்ட பாடுகளை போல் எந்த பாடும் படாமல் நீங்கள் சொர்க்கத்தில் சென்று விட முடியுமா? இது ஒவ்வொருவரை நோக்கியும் அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த கேள்வி இருக்கிறது. நாம் இந்த ஊரே இந்த ஊரிலே அல்லது இந்த நாட்டிலே நம்மை சார்ந்திருந்த மக்களிடத்திலே எப்படி இந்த தாவா களத்தை கொண்டு போகிறோம்? அது சமூக சேவையாக இருக்கலாம், மார்க்கத்தினுடைய பிரச்சாரமாக இருக்கலாம், எந்த வடிவத்திலாவது நாம் இந்த தாவாவை முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுத்தால்தான் அழிந்து கொண்டிருக்கின்ற, அழிவை நோக்கி செல்கின்ற இளைய சமுதாயத்தை நாம் மீட்கக்கூடிய நிலை ஏற்படும். இல்லை என்று சொன்னால் எங்கோ பற்றி எரிகிறது என்று ஒருவன் தன் வீட்டிலே அமர்ந்தால் எப்பொழுது எப்படி அவனுடைய வீடு பற்றி எரியுமோ, பக்கத்து வீடு பற்றி எரிகிறது ஒருவன் சும்மா உறங்கி கிடந்தால் எப்படி அவனுடைய வீடு பற்றுமோ, அதுபோல் இளைய சமுதாயம் யாரோ ஒரு இளைஞர்கள் எங்கோ இரண்டு இளைஞர்கள் வழிகட்டு போகிறார் என்று நாம் விட்டுவிட்டால் இது தொடர்ந்து தொடர்ந்து நம்முடைய குடும்பம் வரைக்கும் வரக்கூடிய நிலை ஏற்படும். அப்படிதான் இன்னைக்கு நடக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்த பல்வேறு விஷயங்கள் நம்ம அருகிலே இன்னைக்கு பார்க்கிறோம். சொல்ல மாட்டேங்கிறோம், அதை பற்றி பெருசா பேச மாட்டேங்கிறோம், ஆனால் உள்ளத்தால் வருந்துகிறோம். இப்படி போயிட்டு இருக்கே, நம்ம ஊர்ல இப்படியா நிலை இருக்கிறது, நம்ம நாட்டுல இப்படியா நிலை இருக்கிறது, நம்ம வருந்துறோம். ஆனால் அதற்காக என்ன முயற்சிகள் செய்தோம்? அதற்காக சிறு துரும்பையாவது போட்டோமா? அதற்காக ஏதாவது ஒரு வகையில தாவாவை முன்னெடுத்துறோமா? அப்படியெல்லாம் முன்னெடுத்துவதில் தான் அல்லாஹ் விரும்பக்கூடியவராக இருக்கிறான். நம்முடைய இளைய சமுதாயம் இஸ்லாத்தின் பார்வையில் அவர்கள் எல்லா நிலையிலும் வரக்கூடியவர்களாக, நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய அந்த மக்களிடத்திலே அவர்களுடைய பங்கு இருக்கக்கூடிய அளவிற்கு, அவருடைய அதாவது அவருடைய பார்ட்டிசிபேட் என்று சொல்வார்களே, அவருடைய உள்ளீடு என்று சொல்வார்களே, அதுபோல இந்த மார்க்கத்தில் இஸ்லாமிய இளைஞர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த மார்க்கம் அடுத்த நிலைக்கு போகாது. அடுத்த நிலைக்கு போகவில்லை என்று சொன்னால் அந்த கேள்வி ஒட்டுமொத்த மக்களை நோக்கியும் அல்லாஹ் திருப்புவான். ஒவ்வொருவரும் பொறுப்பாளி. நம்மை பொறுப்பை நம்முடைய சமூகத்தினுடைய இளைய சமூகத்தினுடைய அடுத்த நகர்வுக்கு நாம் பயன்படுத்தினால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான், அதன் மூலம் அவர்களை நேசிப்பான். ஒரு சரியான சமூகம் உள்ள இளைஞர்களையும் இளைஞர்களையும் அடுத்த நிலை கொண்டு கொண்டு போகக்கூடிய உன்னதமான மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இவர்களிடம் தான் காப்பாற்றணும். மொழி மொழி பற்றி பேசக்கூடியவர்களுக்கு காப்பாற்றி ஆகணும், சினிமா நடிகர்களிலிருந்து காப்பாற்றி ஆகணும். இப்படி பல விஷயங்களை இஸ்லாத்தை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த குரானை கொண்டு அவரிடத்திலே நீங்கள் போராட்டம் செய்வீராக. அல்லாஹ் குரான் சொல்றான், இந்த குரானை கொண்டு அசத்தியவாதிகளிடம், துரோகிகளிடம், எதிரிகளிடத்திலே நீங்கள் போராட்டம் செய்வீராக. இந்த குரானை கொண்டு தான் இசை இளைய சமுதாயத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அப்படி மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.